ஃப்ரெண்ட்ஸ், சாமந்தி செடி பதியம் வாங்க பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய பாட்டெல்லாம் எடுக்க தேவையில்ல. சாதாரண நார்மல் ஒரு என்ன சொல்கிறது, அந்த நர்சரியில் செடி வாங்கிட்டு வந்தேன். அது வந்து எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் நம்ம பதியம் போடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது நார்மல் சாயில். இது எடுத்து போட்டு ஃபில் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தவறாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி சிம்பிள் மெத்தட் இது. நீங்கள் இது மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு 150 ரூபா வந்து நீங்கள் மிச்சம் பண்ணலாம் ஒரு செடிக்கு. நான் ஒரு செடி தான் வாங்கிட்டு வந்தேன், பல செடியாக உருவாக்கிட்டேன். பாருங்கள், இது எவ்வளோ ஈஸியாக நம்ம கட் பண்ணிடுறோன்னு பாருங்கள். இது பதியம் போடுறோன்னு இது பாருங்கள், ஒரு சின்ன சின்ன ஸ்டெம்மாக கட் பண்ணி எடுத்துக்கணும் செடியிலேருந்து. இதை இந்த இலை தழையெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறத மட்டும் உருவி எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். இதை சுத்தமாக உருவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன். நீங்கள் வந்து நர்சரிக்கு தேடி போக வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. இப்படி பள்ளம் போட்டுக்கோங்க, எத்தனை இருக்குதோ அது மாதிரி. ஏன்னா அப்படியே கூட சொருவி விடலாம். அது வந்து இந்த மொனை வந்து எட்ஜி வந்து மொக்கையாயிடுச்சுன்னா செடிங்க பச்சை கட்டாது. சிம்பிள், இதை பாருங்கள், அவ்வளோதான். சரியா போச்சுங்களா? இவ்வளோ தான் எல்லாமே. பாருங்கள், அந்தந்த இடத்துல நான் சந்து குத்துன இடத்துலலாம் இதை பதிச்சிடலாம். பதிச்சிட்டு நீங்கள் ஒரு நிழலான இடத்துல ஒரு 20 நாளைக்கு வச்சு விடணும். வெயில்லையே வைக்கக்கூடாது. இது மாதிரி வச்சு விட்டிங்கன்னா உங்கள் செடிங்கெல்லாம் நல்லா வேர் பிடிக்க அப்போ தான் உதவும். வெயிலில் வச்சுன்னு வச்சு நான் ஒரு முறை வெயிலில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாமல். ஃபஸ்ட்டு யூடியூப் ஒரு முறை பார்த்தேன். பார்த்துட்டு வச்சுட்டு வெயிலில் வச்சேன், மொத்தமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடி கூட வரவே இல்லை. ஆனால் அது அப்போ தான் தெரிஞ்சுக்கினேன் வெயிலில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். இது மாதிரி போட்டுட்டு நம்ம இப்போது இது சரியாக போச்சு. நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கணும். வாங்க, இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான வீடியோவை மட்டும்தான் போடுவேன். நீங்களே சொல்லுங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்கிறேன் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுறேன்னா என்ன போடுறேன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவீங்க. பாருங்கள், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது இதுக்காக நீங்கள் மெனக்கட்டு நர்சரி போயிட்டு, அதுவும் கொஞ்சமான ரேட்டு கிடையாது, 100 ரூபா 50 ரூபா இல்லைன்னா ஒரு செடி வராது. ஆனால் நான் அந்த மாதிரி 3 செடி வாங்கிட்டு வந்து 3 கலரு, ஆல்ரெடி ஒரு கலர் 4-5 கலர் என்கிட்ட இருக்குது. இது மாதிரி தான் நான் பதியம் போட்டு வைக்கிறேன். ஆல்ரெடி முன்னாடியே பதியம் வீடியோ போட்டேன், அது கட் ஆயிடுச்சு. அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளோட சொந்தங்கள் அனைவரும், உலகில் உள்ள அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது போல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போட்டுருவேன், தவறாமல் பாருங்கள், அது யூஸாக இருக்கும். இனிமேல் ஆடி பட்டத்துக்கு என்னென்ன செடிங்க நடலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு தனியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு உங்களுக்கு அதுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ சொன்னால் லென்த்தாக போயிடும். சிம்பிள் வீடியோவாக இதை முடிச்சுக்கிறேன். Okay, thank you. ஷார்ட்ஸில் வந்து நான் சிம்பிளாக போடுவேன். அதாவது இதையே ஒரு சாங் போட்டு போட்டுருவேன். ஃபுல் வீடியோவில் பாருங்கள் எல்லோரும், டீட்டெயில் ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு கொஞ்சமாக இதோட இடத்த கொஞ்சம் கட் பண்ணி சாங் போட்டுருவேன். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். நன்றி.